ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, எத்தனை நாள்தான் வாராகி அம்மா எனக்கு உதவி செய்யுங்கள், வாராகி அம்மா எனக்கு உதவி செய்யுங்கள் என்பாய். உனக்கு உதவி செய்ய நான் வந்துவிட்டேன். இதற்கு பிறகு நீ கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. வாராகியுடைய துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. நிறைய கஷ்டத்தை அனுபவித்து விட்டுத்தான் என்னிடம் வந்திருக்கிறாய். கூடிய விரைவில் இந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி நிச்சயமாக ஒரு ஒளிவட்டத்தை கொடுப்பேன். வாராகி வாராகி என்று என்னை நீங்கள் நம்புகிறீர்கள். உங்களை நான் ஒரு களமும் ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். நிறைய சந்தோஷத்தை கொடுப்பேனே தவிர உங்களை ஏமாற்றி எனக்கு பழக்கமும் கிடையாது. நீங்கள் நிச்சயமாக மாபெரும் சந்தோஷத்தை பார்ப்பீர்கள். நிறைய கவலைகளை மட்டுமே பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில் திருப்திகளும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர ஆரம்பிக்கும். நீ என்னுடைய பிள்ளை. உன்னுடைய வாழ்வில் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் உங்களுக்கு கேட்டதை கிடைக்கும் வண்ணம் அனைத்து விஷயத்தையும் தவறாமல் நான் உங்களுக்கு தருவேன். வாராகி என்ற நான் இன்றும் சரி என்றும் சரி சந்தோஷத்தை கொடுப்பேனே தவிர உங்களுக்கான கவலைகளை ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன். வாராகிக்கு உங்கள் மீது இஷ்டம்தான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் சில கவலைகள், சில விதமான பயங்கள் அனைத்தும் தடுக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நலமாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏற்றங்கள் வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாளும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகள் வராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னை வணங்குகிறீர்கள். உங்களை நான் கைவிட மாட்டேன் என்பதை மட்டுமே நம்புங்கள். தெய்வத்தை நம்புபவன் ஒரு நாளும் தோற்பது அல்ல. தெய்வத்தை நம்புபவன் நிச்சயமாகவே ஜெயிக்கிறான். நிச்சயமாக ஒவ்வொரு கட்டத்திலேயும் வாழ்க்கையில் முன்னேறுகிறான். இதுதான் உண்மையான ஒன்றாகும். புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிலையாக இருக்கட்டும். நீங்கள் கேட்டது தவறாமல் உங்களுக்கு அன்னன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் கேட்கிறீர்களோ அது அனைத்தும் கிடைக்கட்டும். எதிர்பார்த்த யோகத்திற்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அனைத்தும் உங்களுக்கு திருப்தியாக நடக்கட்டும் என்றே ஆசிர்வாதம் செய்கிறேன். நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன். நான் உங்களை காப்பேன் என்று சத்தியம் செய்கிறேன். வாராகி ஆகிய நான் என்றும் உங்களுக்கு துணை.
வாராகி ஆகிய நான் என்றும் உங்களுக்கு பாதுகாப்பு. எப்பொழுதும் நலம், வளம், யோகம் என்ற அத்தனையும் ஒன்று விடாமல் உங்களுக்காக நான் கொடுத்தே தீருவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏமாறுவதற்காக பிறந்த பிள்ளைகள் அல்ல. சந்தோஷமாக சிரித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பிள்ளைகள். எதிர்பார்த்தது நடக்கட்டும். ஆயிரம் விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பாகவே இருக்கட்டும். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அனைத்திலேயும் வெற்றி காணுங்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயத்திலேயும் யோசித்து யோசித்து நீங்கள் முடிவெடுக்கிறீர்கள். உங்களுடைய முடிவுகள் என்னென்னவோ அது எனக்கு தெரிந்து உங்களுக்காக அனைத்தையும் ஒரு ஒரு விஷயம் கூட விடாமல் அனைத்தையும் செய்து கொடுக்கிறேன். என் தங்க பிள்ளைகளை, நான் உனக்காக அனைத்தையும் காப்பேன். நான் எதிர்பார்த்ததும் நடக்கும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் கைகூடும். எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உங்களுடைய வாழ்வில் வந்தே சேரும். நீ, நான், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் ஒற்றுமையோடு என்றும் நிச்சயமாக சந்தோஷத்தோடும் இருப்போம். இந்த வாராகி இருக்கிறேன், கவலை வேண்டாம். ஜெய் வாராகி.